திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நீண்ட நெடிய பாரம்பரியமிக்கவர், நாடாளுமன்றத்திலே பல்வேறு பிரச்சனைகளில் குரல் கொடுத்தவர், கழகத்தினுடைய போர் வாளாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் சமீபத்திலே ஒரு நிகழ்ச்சியிலே பெருந்தலைவர் காமராஜரை பற்றி சில தகவல்களை சொல்லியிருந்தார். அந்த தகவலில் உள்ள உண்மை பொய்மைகளை பற்றி, அவர் சொன்ன விஷயத்தை பற்றி பல்வேறு அரசியல் கட்சிகள் விவாதம் செய்கின்றார்கள். சரி, போகட்டும். அரசியல் கட்சிகளுடைய விமர்சனங்களிலும் விவாதங்களிலும் அவர்கள் எய்த அம்புகளிலும் தன்னை செதுக்கிக் கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி செய்த காலம் தொட்டே திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு விமர்சனங்களை தாங்கிக் கொண்டு தன்னை வளர்த்துக் கொண்ட இயக்கம் என்பது இந்த உலகம் அறியும். அத்தகைய பாரம்பரியமிக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் திருச்சி சிவாவை பற்றி அரசியல்வாதிகள் அல்ல, தென் தமிழகத்திலே இருக்கின்ற ஒரு சில சாதி வெறி பிடித்த நாய்கள் இன்றைய தினம் அண்ணன் சிவா அவர்களை குறை சொல்லி வருகின்றது, விமர்சனம் சொல்லி வருகின்றது. சாதி பெயரை சொல்லி சென்னை போன்ற இடங்களிலே உள்ள கல்யாண மண்டபங்களிலே தனது வயிறை வளர்த்துக் கொள்கின்றவர்கள், பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் போன்றவற்றை நடத்தி தனது குடும்பத்தை உயர்த்தி கொள்ளுகின்ற சாதி வெறி பிடித்தவர்கள், சாதி சங்கத்திற்குள்ள கட்டிடங்களில் வாடகையை வாங்கி தனது குடும்பத்தை சோறிட்டு வளர்த்துக் கொண்டிருக்கின்ற கொடிய சாதிய கொடுமை மிக்க இந்த களங்கமுள்ள சாதி கொடுமையாளர்கள் அண்ணன் திருச்சி சிவா என்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போர் ஆயுதத்தை களங்கப்படுத்த நினைக்கின்றது. இத்தகைய செயலை வன்மையாக கண்டிக்கின்றோம். திருச்சி சிவா அவர்கள் கழகத்தினுடைய போர் முரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர். இவரை குறை சொல்லி எந்த சாதி நாய்களாவது சாதி சங்கங்களாவது குறை சொல்லுமே ஆனால், ஊடகங்களிலே பதிவிட்டு அவர்களை விமர்சிக்க நினைப்பீர்களே ஆனால் உங்கள் நாவினை அடக்க வேண்டும். சாதிக்கு அப்பாற்பட்ட இயக்கமாகிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பதில் சொல்வதற்கு எந்த சாதி பேய்களுக்கும் அருகதை இல்லை என்று சொல்லி கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களை அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள வழியில்லாத சாதி வெறிபிடித்த நாய்கள் சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கும் விமர்சனங்களுக்கும் நாவறுபடுகின்ற சூழ்நிலை ஏற்படும் என்று சொல்லி அண்ணன் திருச்சி சிவாவினுடைய பணி செம்மையாக நடைபெற வேண்டும். கழகத்தினுடைய போர் முரசாக, கழகத்தினுடைய போர் வாளாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் திருச்சி சிவா அவர்களுக்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகம் என்றென்றும் துணை நிற்கும் என்று சொல்லி சாதி பிசாசுகளுக்கு வன்மையான கண்டனத்தை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.